கதை நேரம்.
நம்ம கதை நேரத்துல 600வது கதை நிறைவடைஞ்சதை ஒட்டி குழந்தைகளை கதை சொல்லி அனுப்ப சொல்லி இருந்தோம். அதுக்காக திருச்சியில இருக்க ஸ்ரீரங்கத்திலிருந்து தவி பாப்பா நமக்கு ஒரு அழகான நீதி கதை சொல்லி அனுப்பியிருக்கா. இப்ப அதை கேட்கலாமா?
ஆமாம், நான் இப்போ ஒரு நீதி கதை சொல்லுங்க, கேளுங்க. ஒரு காட்டில் ஒரு மயில் ஒரு ஃபாரஸ்டில் ஒரு இருந்துச்சான். அப்போ ஒரு அனிமல்ஸ் எல்லாம் வாழ்ந்துட்டு இருந்துச்சான். அப்போ மயில் தான் அந்த காட்டிலேயே ரொம்ப அழகாக இருக்குமா. அது ஒவ்வொரு நாள் அது அழகு அளவுக்கு அதிகமாக ஆயிட்டே போச்சான். அப்போ ஒரு காக் கல்லில் செத்து கிடந்துச்சான். அது ஒரு காக் வந்து கொத்தி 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 அதை எடுத்து உள்ளே போட்டுக்கிச்சான். அந்த நேரமாக பார்த்து அந்த மயிலுக்கு கூட அது சேர்ந்துக்கிட்டு மழை பெஞ்சப்போ எல்லா பீகாக்ஸும் தோகை விரிச்சு ஆடிச்சான். ஆனால் அந்த காக்கால மட்டும் ஆட முடியல டைட்டாக இருந்தனால. அப்போ எல்லா ஃபெதர்ஸும் கீழே விழுந்து இது பண்ண அப்புறம் கோழின்னு தெரிஞ்ச உடனே அந்த பீகாக்ஸ் எல்லாம் குத்திச்சான். இந்த கதையில என்ன இந்த புரியுது? பேராசை பேநஷ்டம். எல்லாத்துக்கும் நாம பேராசையே படக்கூடாது. நாம ஒரு இதுல இருக்கோமா அதுலயே நாம வாழணும். ஏதாவது வேணும்னா கேட்டு வாங்கி பழகணும். ஏதாவது திருடினா வாங்கவே கூடாது. நன்றி மாமா. வணக்கம் மாமா.